السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் வழங்கப்படுகிற ஹுத்துபா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே வாராந்தம் வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இன்று ஹிஜ்ரி 1446 ரஜபு மாதம் பிறை 10, 10ஆம் திகதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தலைப்பு அல் வத்தனு வலா உன் யுரஸ்ஸஹ் வ பினா உன் யஸ்தமிர். தாய்நாடு என்பது ஊன்றப்பட்ட ஒரு நேசமும் தொடரும் ஒரு கட்டமைப்பும் ஆகும். இந்த ஹுத்துபாவிலே ஒரு முஸ்லிம் தனது தாய் நாட்டோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவன் நாட்டின் வளர்ச்சியிலே, நாட்டை பாதுகாப்பதிலே, நாட்டின் முன்னேற்றத்தில் அவன் எத்தகைய பங்காற்ற வேண்டும், இந்த நாட்டின் இறைமைகளுக்கோ சொத்துக்களுக்கோ அவன் சேதம் விளைவிப்பதோ நாசம் செய்வதோ எவ்வளவு மோசமான ஒரு செயல்பாடு என்பதை இன்றைய ஹுத்துபாவிலே நமக்கு சுருக்கமாக தந்திருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்அம அலைனா பினிஅமத்தில் அவ்தான் وأسبغ علينا فيها من الخيرات والأمن والأمان. أحمده سبحانه وتعالى بما هو له أهل، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين وبعد. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா நாடு என்கிற ஒரு தாயகத்தை அல்லாஹ் ஒரு நிஅமத்தாக நமக்கு தந்திருக்கிறான். இதிலே அல்லாஹு தாலா பல்வேறு வகையான நன்மைகளையும் ஹைறுகளையும் பாதுகாப்பையும் ஸ்திரத்தன்மையையும் அவன் நமக்கு வழங்கியிருக்கிறான். அத்தகைய அல்லாஹுவை நான் மீண்டும் மீண்டும் புகழுவதோடு அவனை போற்றுகிறோம், துதிக்கின்றோம். வணக்க வழிபாடுகள் முழுமைக்கும் அவனே தகுதியானவன் என்று சான்று பகர்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனின் தூதரும் அடியாரும் ஆவார்கள் என்றும், அவர்களை பின்பற்றியவர்கள் தோழர்கள் அனைவர் மீதிலும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டுமாகும். அம்மா பஅத், ஊசீக்கும் வனஃப்ஸி பிதக்வல்லாஹ்.
உங்களுக்கும் எனக்கும் தக்வாவை கொண்டு நான் உபதேசம் செய்கிறேன். இறையச்சத்தோடு வாழ வேண்டும் என்று உங்களுக்கு நான் உபதேசம் செய்கிறேன். ஃபஹிய வசியத்துல்லா லில் அவ்வலீன வல் ஆஹிரின். இது அல்லாஹ் மனித சமுதாயத்தின் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் உள்ள மனித சமுதாயத்திற்கு இறையச்சத்தோடு வாழுமாறு உபதேசம் செய்திருக்கிறான். அல்லாஹு தன் திருமறையிலே சூரா அன் நிசாவிலே 131வது வசனத்திலே இப்படி சொல்கிறான்.
ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله.
நிச்சயமாக உங்களுக்கும் உங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் நாங்கள் வசியத்து செய்திருக்கிறோம், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று. அல்லாஹு தாலா இறையச்சத்தோடு வாழுமாறு மனித சமுதாயம் முழுமைக்கும் பணித்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, இன்னல் வத்தன் ஹுவல் பைத்துல் கபீர். தாய் நாடு, நாடு என்பது ஒரு மனிதனுடைய பெரிய ஒரு வீடாகும். அல்லதி யஜ்மஉனா ஜமீஅன். அல்லாஹ் ஒரு வீட்டிலே எப்படி குடும்பத்தார்களை ஒன்று சேர்த்திருக்கிறானோ அதே போன்று ஒரு நாட்டிலே நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து வாழ வைத்திருக்கிறான். வவாஜிபுனா திஜாஹு அன் நுஹாஃபித் அலா முக்தசபாத்தி. நம் மீதுள்ள கடமை என்னவென்று சொன்னால், இந்த நாட்டினுடைய உடைமைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். அதனுடைய நலவுகளை, ஹைர்களை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். وأن نسهم في نهضته وتقدمه. அதனுடைய எழுச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நாம் பங்காற்ற வேண்டும். ஒரு நாடு என்று வருகிற போது அந்த நாட்டின் உடைமைகளை பாதுகாப்பது, அந்த நாட்டினுடைய ஹைராத்துகள் நல்லவைகளை நாம் பேணுவது, பாதுகாப்பது, அந்த நாட்டின் எழுச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பங்காற்றுவது என்பது ஒவ்வொரு நாட்டு குடிமகனுடைய கடமையாக இருக்கிறது. இன்னமா நராஹுல் யௌம மின் இஸ்திக்ராரின் வ அம்னின் வ நிஅமின் கஸீரத்தின். நாம் கண்கூடாக கண்டுகொண்டிருக்கிற இந்த நாட்டின் ஸ்திரத்தன்மையாக இருக்கட்டும், அல்லது இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு, இந்த நாட்டினுடைய இறையாண்மை அனைத்தும் மிகப்பெரிய ஒரு நியாமத்தாக நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. லம் யஅதி முசாதஃபா, இவைகளெல்லாம் நமக்கு திடீரென்று வந்து கிடைத்தவைகள் அல்ல. பல் கான நிதாஹ ஜுஹூதி முத்னியா, இது புதிலத் அலா மதா உகூதின் மின் ஆபாயினா வ அஜ்தாதினா. நமது முன்னோர்கள், நமது பாட்டன் பூட்டன் அவர்களுடைய உழைப்பின் பலனைத்தான் நாம் இப்போது அனுபவித்து வருகிறோம். நாம் காணுகிற இந்த நாட்டின் பாதுகாப்பு, இந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை, இந்த நாட்டிலே காணுகிற எல்லா நியமத்துகளும் தற்செயலாக திடீரென்று நமக்கு கிடைத்தவைகள் அல்ல. நமது முன்னோர்களுடைய தியாகம், நமது முன்னோர்களுடைய உழைப்பு, நம்ம முன்னோர்களுடைய முயற்சிகளுடைய பலனைத்தான் நாம் இப்போது அனுபவித்து வந்திருக்கிறோம். ولا نزال تبذل من قيادة هذا الوطن. இந்த நாட்டினுடைய அரசாங்கம், இந்த நாட்டை ஆளுகிற இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்தும் இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு நாம் கண்கூடாக கண்டுகொண்டிருக்கின்ற பிரகாசமான இந்த நிகழ்காலமும், நாம் எதிர்நோக்கியிருக்கின்ற ஒரு நம்பிக்கை மிக்க ஒரு எதிர்காலமும் இந்த நாட்டை ஆளுகிறவர்கள் அதற்காக தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயுகல் முஸ்லிமூன், முஸ்லிம் சமூகமே, இன்னல் ஹிஃபாத அலா முக்தசபாத்தில் வத்தன், இந்த நாட்டினுடைய உடைமைகளை, இந்த நாட்டினுடைய வளங்களை பாதுகாப்பது இருக்கிறதே, ஒவ்வொருத்தருக்கும் உணர்வுபூர்வமான ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவான ஒரு கடமையாக இந்த நாட்டை பாதுகாப்பது இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபத்துருகாத்து வல் மபானி வல் மராஃபிக் வல் முஅஸ்ஸசாத், நமது பாதைகளாக இருக்கட்டும், கட்டிடங்களாக இருக்கட்டும், அல்லது இந்த நாட்டினுடைய சகலவிதமான வசதி வாய்ப்புகளாக இருக்கட்டும், இந்த நாட்டில் உள்ள நிறுவனங்களாக இருக்கட்டும், குல்லுஹா மில்குன் லில் வத்தனி வ அப்னாஇஹி, இது இந்த நாட்டுக்கும் நாட்டு குடிமக்களுடைய ஒரு உரிமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதன் சொத்துக்களாக இருந்து கொண்டிருக்கிறது, சொந்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. வத்தஅத்தி அலைஹா அவ் இஹ்மாலுஹா, இதிலே வரம்பு மீறி செயல்படுவது அல்லது இதை நாசப்படுத்துவது யுஅத்து ஹியானத்தல் லில் அமானா, நாட்டுக்கு செய்கின்ற மோசடியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தன் திருமறையிலே இப்படி சொல்கிறான். எப்படி?
إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها.
நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான், அமானிதங்களை உரியவர்களிடம் நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும் என்று. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நாடும் நாட்டினுடைய சொத்துக்களும் வளங்களும் இந்த நாட்டின் நிறுவனங்களும் இந்த நாட்டை வளப்படுத்துவதும் ஒவ்வொருத்தருடைய கடமையும், அதுக்கு மோசம் செய்வது அமானித மோசடியும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அமானிதத்தை நிறைவேற்றுமாறு நமக்கு அல் குர்ஆனிலே சூரத்து நிசாவிலே 58வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். லகத்
علمنا லகத் அல்லமனா தீனுனல் ஹனீஃப், நமக்கு இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கம் படித்து தந்திருக்கிறது. அன்னல் மாலல் ஆம் அமானத்துன், பொது உடைமை, பொது சொத்துக்கள் என்பது நமக்கு அமானிதமாக இருக்கிறது. வல் அபஸ அவில் இத்ரார பிஹி கபீரத்துன் மினல் கபாயிர், அதை துஷ்பிரயோகம் செய்வது அல்லது அதற்கு தீங்கு செய்வது மிக பெரும் குற்றமாக, பாவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கஸ்ஸனா ஃபலைஸ மின்னா, யார் எங்களை ஏமாற்றுகின்றாரோ, எங்களுக்கு மோசடி செய்கிறாரோ அவர் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல. வல் கிஷ்ஷு ஹுனா லா யக்தஸிரு அலல் அஃப்ராத், மோசடி செய்வது, ஏமாற்றுவது என்பது வெறும் மனிதர்களோடு மட்டும் அது சம்பந்தப்படாது. மனிதர்களை ஏமாற்றுவது மட்டுமல்ல, பல் யம்தத்து யஷ்மலல் வதன, நாட்டுக்கு செய்கின்ற துரோகத்தையும் அது உள்ளடக்குகிறது, நாட்டின் இறையாண்மையை மோசம் செய்வதையும் அது உள்ளடக்குகிறது என்பதை இந்த ஹுத்பாவிலே மிக தெளிவாக நமக்கு சொல்கிறார்.
ஐயுஹல் முஃமினூன், ஈமானிய சமூகமே, முஃமின்களே, லகத் வஸ்ஸஅ அல்லாஹு லக்கும் ஃபில் வத்தனி கைராத்தி,
இந்த நாட்டிலே உங்களுக்கு பல்வேறு ஹைறுகளை அல்லாஹ் உங்களுக்கு விரிவுபடுத்தி தந்திருக்கிறான், வளப்படுத்தி தந்திருக்கிறான். வபஸத லக்கும் மின ஸரவாத், உங்களுக்கு பொருளாதார செல்வங்களையும் அல்லாஹ் விரிவாக தந்திருக்கிறான், தாராளமாக தந்திருக்கிறான். வவக்கல இலைக்கும் அம்ரல் இன்ஃபாகி வத்தத்பீர், இந்த நாட்டிலே செலவழிப்பது, நிர்வாகம் செய்கின்ற பொறுப்பையும் உங்களுக்கு தந்திருக்கிறான். வஹுஸ்னல் இஸ்திஹ்லாக்கி பைன தக்தீரி வத்தத்பீரி, அதாவது கஞ்சத்தனம் இல்லாமலும் ஊதாரித்தனம் இல்லாமலும் பொருளாதாரத்தை நல்ல வழியிலே செலவழிப்பதற்கான சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் உங்கள் மீது சாட்டியிருக்கின்றான். இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டின் குடிமக்களுக்காக, இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காக, இந்த நாட்டை வளப்படுத்துவதற்காக நீங்கள் செலவழிக்க வேண்டும், அதிலே கவனமாக இருக்க வேண்டும், இந்த நாட்டை நிர்வகிக்க வேண்டும். அழகான முறையிலே ஊதாரித்தனம் இல்லாமல் கஞ்சத்தனமும் இல்லாமல் நடுநிலைமையோடு நீங்கள் செலவழிக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் உங்களிடம் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இப்படி சொல்கிறான்,
வலா தஜ்அல் யதக மக்லூலத்தன் இலா உனுகிக்,
உங்களுடைய கைகளை செலவழிக்காமல் கட்டப்பட்டதாக நீங்கள் அதை ஆக்க வேண்டாம், சுருக்கிக் கொள்ள வேண்டாம். வலா தப்சுத்ஹா குல்லல் பஸ்த், அதை ஒரேடியாக நீங்கள் பொருளாதாரத்தை வீண்விரயமாக நீங்கள் ஊதாரித்தனம் செய்து விடவும் வேண்டாம். அப்படி நீங்கள் செய்தால் மலூமம் மஹ்சூரா. அப்படி நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நீங்கள் நிந்திக்கப்பட்டவர்களாகவும் துக்கப்பட்டவர்களாகவும் நீங்கள் அமர்ந்து விடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எனவே தேவை ஏற்படுகிற நேரத்தில் ஒரு முஃமின் அல்லாஹ்வின் பாதையிலே இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டை முன்னேற்றுவதற்காக, இந்த நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதற்காக, இந்த நாட்டின் கல்வி வளர்ச்சிக்காக, இந்த நாட்டின் சிறந்த கலாச்சார பண்பாட்டு வளர்ச்சிக்காக அவன் தன் பொருளாதாரத்தை செலவிட வேண்டும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அதிலே குறிப்பாக அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் அன்ஆமிலே 141 வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். எதிலும் நீங்கள் வீண்விரயமாக அளவு கடந்து நீங்கள் செயல்படாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நிச்சயமாக அல்லாஹ் வீண்விரயம் செய்பவர்களை விரும்ப மாட்டான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, பொருளாதாரத்தை வீண்விரயம் செய்யக்கூடாது. வீண்விரயமாக செயல்படுவது என்பது பொருளாதாரத்தை வீணடித்து விடுகிறது, செல்வங்களை அது குறைத்து விடுகிறது. وَإِنَّ التَّقْوَى لَتَحْتِمُ عَلَى كُلِّ مَنْ يَعِيشُ عَلَى تُرَابِ الْوَطَنِ أَنْ يَحْرِصَ عَلَى الْمُمْتَلِكَاتِ الْعَامَّةِ. இறையச்சத்தோடு வாழுகின்ற போது அந்த இறையச்சம் இந்த நாட்டின் குடிமக்களுக்கு சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? பொது சொத்துக்கள் விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று. இறையச்சத்தோடு வாழுகிறவனுக்கு இஸ்லாம் சொல்கிற உத்தரவு, பொதுச்சத்தை நீ பேண வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும், அதிலே கவனம் எடுக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் அக்ஸர மின் ஹிர்சிஹி அலா மாலிஹில் காஸ், உன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்கு நீ செய்கிற முயற்சியை விட, கண்காணிப்பை விட பொது சொத்துக்களை பாதுகாப்பது உனக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக இருக்கிறது என்பதை தக்வா ஒரு அடியானுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஃபஇன்னஹா அமானத்துன் அதீமா, பொது சொத்துக்கள் என்பது மிகப்பெரிய அமானிதமாக இருக்கிறது. வமஸ்ஊலியத்துன் கபீரா, மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக, பொறுப்பாக அது இருக்கிறது. ஃபி உனுகி குல்லி மவாத்தினின் சாலிஹின், ஒவ்வொரு நாட்டு குடிமகனுக்கும் அது பொறுப்பாக இருக்கிறது. இந்த பொறுப்பை வீணடித்து விடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். வமை யக்லுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா. அல்லாஹ் சூரா ஆல இம்ரானிலே சொல்கிறான், எவன் மோசடி செய்கிறானோ அவர் மோசம் செய்ததை மறுமை நாளிலே கொண்டு வருவார். சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத், ஒவ்வொரு நஃப்ஸும் அவர் சம்பாதித்தது அவருக்கு முழுமையாக கூலி வழங்கப்படும். வஹும் லா யுظலமூன், அவர்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த குத்துபா இந்த நாட்டை நாம் குறிப்பாக நாம் வாழுகிற இந்த ஓமான் நாடு ஒரு வளமுள்ள நாடு, இயற்கையினுடைய அழகு கொண்ட நாடு, பாதுகாப்பான நாடு, ஒரு ஸ்திரமான நாடு. இந்த நாட்டை நாம் வளப்படுத்த வேண்டும். இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக நாம் பாடுபட வேண்டும். இந்த நாட்டிற்கு நாம் எந்த வகையிலும் துரோகம் இழைத்து விடக்கூடாது. இந்த நாட்டின் குடிமக்களுக்கு நாம் எந்த வகையிலும் தீங்கு விளைத்து விடக்கூடாது. இந்த நாட்டின் இறைமைகளை பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்டின் பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு நாம் பாடுபட வேண்டும் என்ற கருத்தையும் இந்த குத்துபாவிலே நாம் புரிந்து கொள்கிறோம். இன்ன வாஜிபத்தீன் வல் ஃபித்ரத், மார்க்கத்தின் கடமையும் இயற்கையின் யதார்த்தமும் என்ன தெரியுமா? யஹ்திமு அலா குல்லிம் மின்னா அன் யகூன அமீனன் அலா மராஃபிக்கில் ஆம்மா. கண்ணியமானவர்களே, பொது வசதிகள், பொது உடைமைகளை நாம் பாதுகாப்பதிலே நாம் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்பதை மார்க்கமும் நமக்கு சொல்கிறது, யதார்த்தமும் அதைத்தான் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது, இயற்கையும் அதைத்தான் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இதன் அன்ஹா குல்ல முஹர்ரபின் வஆபிஸின், வீணர்களிடமிருந்தும் அநியாயமாக அநியாயம் செய்பவர்களிடமிருந்தும் இந்த நாட்டை பாதுகாப்பதை ஒரு பொறுப்பாக நமக்கு இஸ்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த ஹுத்துபா ஒரு பெருமதியான ஒரு ஹுத்துபா. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டினுடைய மாற்றம், நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவது, இந்த நாட்டை முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்கின்ற இந்த ரெண்டு விஷயங்களும் முக்கியமாக நம் மீது ஒரு கடமையாக இருக்கிறது. யாரும் இதை மறுக்க முடியாது. எனவே அல்லாஹு தாலா இதை நமக்கு நமது தலை மீது வைத்திருக்கிறான். எனவே இந்த அத்தகீர் வ தத்வீர் அம்ரானி முஹிம்மானி, இந்த நாட்டினுடைய நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இரண்டு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. இந்த நாட்டை முன்னேற்றுவது, அதற்காக பாடுபடுவது, அதிலே நாம் ஸ்திரத்தன்மையோடு இருப்பது, பொறுமை காப்பது, அவசரப்படாமல் இருப்பது மிக முக்கியமான ஒன்று. பரம்பரை பரம்பரையாக மனித சமுதாயம், குடும்பங்கள், நாட்டு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தேசம் ஸ்திரத்தன்மை உள்ளதாக இருக்க வேண்டும். அந்த ஸ்திரத்தன்மைக்கு பாதுகாப்பு அரணாக நாம் செயல்பட வேண்டும். ஒருபோதும் அதில் நாம் அவசரப்பட்டு விடக்கூடாது. எப்போதும் நல்ல விளைவுகள் நாம் நினைத்த நேரத்தில் வராது. சில பொறுமை தேவை, நிதானம் தேவை. சில போது மனுஷன் துவா கேட்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யுஸ்தஜாபு லில் அப்த் மாலம் யதஅ பில் இஸ்மின் அவ் கதீஅத் ரஹ்மின் மாலம் தஸ்தஅஜில். அதாவது ஒரு மனிதனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் அவன் பாவத்துக்காக துவா செய்யாதவரை, குடும்ப உறவுகளை துண்டிப்பதற்காக துவா செய்யாதவரை, அல்லது அவன் அவசரப்படாதவரை. அப்போ அவனுக்கு அவசரம் என்பது மனித குணம். அதிலே நாம் பொறுமையாக இருக்கணும். யா ரசூலல்லாஹ் மல் இஸ்திஅஜால், அது என்ன அவசரம் என்று நபித்தோழர்கள் கேட்டபோது, கால் யகூலு கத் தஅவுது வ கத் தஅவுது, நான் துவா கேட்டேன் துவா கேட்டேன், ஃபலம் அர யுஸ்தஜாபு லி, என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதை நான் பார்க்கவில்லை, எனக்கு எந்த பதிலும் இல்லை, நான் இப்படியே கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு நல்ல விளைவு கிடைக்கல என்று மனுஷன் அவசரப்படுகிறான், துவாவை விட்டு விடுகிறான். அல்லாஹ்வும் அவனது துவாவை அங்கீகரிக்க மாட்டான்.
எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த நாட்டையும் இந்த நாட்டினுடைய வளங்களையும் பாதுகாப்பது நமது கடமையாகும். இன்னல் ஹிஃபாத அலா முக்தசபாத்தில் வத்தன் லா யக்தசிரு அலா ஹிமாயத்திஹா மினல் அபஸ். வீணர்களிடமிருந்து வெறுமனே பாதுகாப்பது மட்டுமல்ல, நாட்டை பாதுகாப்பது என்பது அது அந்த நாட்டை வளப்படுத்துவது, முன்னேற்றுவது, அதற்காக நேரங்களை செலவிடுவது, அறிவை பயன்படுத்துவது, இவை அனைத்துமே இந்த நாட்டுக்கு நாம் செய்ய வேண்டியவைகளாக இருக்கின்றன. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹுத்துபா பல முக்கியமான தகவல்களோடு இந்த வாரம் உங்களை வந்து சந்திக்கிறது. எனவே அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் இது போன்ற ஹுத்துபாக்களில் பயனடையக்கூடிய வாய்ப்பை தருவானாக. ஹாதா வஸல்லு வஸல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன். ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وأقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. மீண்டும் ஒரு ஹுத்பாவில் உங்களை சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.